மறுபடியும் பா- அந்த பால் விழுந்த இடத்துல கிடக்குது.
தண்ணி எனக்கு தண்ணி வேணுமே.
ம்
இந்த மண்டை தண்ணி இருக்கு.
பழம் இருக்கு, ஆனால் எவ்வளோ பெருசு இல்லை.
ஆமா,
ம்
அது இங்கிட்டு இருக்கிறதே கூட பறிக்கிறோன்ற மறுபடியும் மறுபடியும் இங்கிட்டே வந்துடும்.
என்ன ஒரு சவுண்ட் கேக்குது?
ம்
ம். கையெல்லாம் விட்டுதா?
இந்த ஒயிட் பால்.
நீ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்னு வந்து சொல்லு. அங்கே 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 போய் நில்லு.
ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
இன்னைக்கு நாங்கள் சூரம்பழம் பறிக்கிறோம். போதும்.
நீங்கள் இங்கிட்டு வந்துருங்க, மறந்துடும்.
நீ அப்படியே சொல்லு, இன்னைக்கு நாங்கள் சூரம்பழம் பறிக்கிறோம்னு சொல்லு.
ம் அதான் பார்த்தேன்.
இன்னைக்கு நாங்கள் சூதாம்பழம் பறிக்கிறோம்.
ஃப்ரெண்ட்ஸ்
ஹாய் ஹாய், இன்னைக்கு சூதாம்பழம்
ஆமாம், வந்துச்சா?
இல்லை, இப்பதான் போட்டிருக்கேன்.
பறிக்கிறோம்.
இப்படி நீங்கள் வந்ததுனால
எத்தனை பேர் பார்க்குறாங்க பாபா?
ஜீரோ ஜீரோ
ம்
அப்புறம் எதுக்கு நீங்கள் பேசிட்டு இருக்கீங்க?
ஜீரோனா ஒரு பேரும் பார்க்கல.
ம்
அப்புறம் ஏன் பேசுறீங்க?
பப்ளிக் தானே போட்ட?
சுத்தி காமி.
ம் ஏன் சொல்ல போட்டா?
ஆமாங்க.
பப்ளிக் தானே போட்டா?
ஆமா, ஜீரோ. செல்போன் ஜீரோ காமிக்குது.
ரொம்ப சின்ன சின்ன இருக்கு மாதிரி இருக்கு. இன்னொரு செல்லு அது உங்கள் செல்லு எந்த செல்லை பார்த்து தெரியுங்களா?
நம்ம செல்போனும் கொஞ்சம் நாள் அப்படிதான்.
ரெண்டு நிமிஷம் அப்படிதான் இருக்கும்.
ம்
சூரம்பழம் பறிக்க வந்திருக்கோம்.
இருக்கா?
கையை பிஞ்சு போயிருக்கு.
ம்
தேனோட கை இல்லையே.
பாலத்தான் வரணும்.
ஹாய்
மம்மி ஒரு பேர் பார்க்குறாங்க.
ம்
ஒருத்தவங்க பார்க்குறாங்க பாரு.
எடுத்து
அங்கே பிடிச்சிக்கோ. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் சூரம்பழம் பறிக்கிறோம்னு சொல்லு. நான் சொல்கிறேன்.
ரொம்ப புதுசாக இருக்குங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாங்கள் சூரம்பழம் பறிக்கிறோம்.
இது நான் ஃபர்ஸ்ட் பார்க்கல. ஃபர்ஸ்ட் இருந்து சொல்லு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாங்கள் சூரம்பழம் பறிக்கிறோம்.
என்ன பறிக்கிறீங்க? ரெண்டு ரெண்டு செல்லு தான் பார்த்துட்டு இருக்கீங்க.
இதை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சூரம்பழம்.
சரி, ஒன்
அந்த பழத்தை மறுபடியும் தூக்காத பாப்பா. எப்பா
தள்ளிப்போ தள்ளிப்போ.
இப்போ என்ன பார்த்துருவாங்க அது? போன வருஷம்லாம் பாரு, ஒரு வாரம் பக்கத்தில் பூரா ஊர்ந்து இது கிடந்துருப்பாரு
நாசனம்.
வேணாம் வேணாம் வேணாம்.
சரியா?
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு சேதாம்பழம் படிக்கிறோம்.
மாற்றி மாற்றி சொன்னால் கரைஞ்சிடும்.
மாற்றி மாற்றி சொல்றீங்க ஒழிய இங்க வந்து யாரும் பிறகலையே
அம்மா, அங்கிட்டு போடும்.
பாப்பா.
கவர வைங்க.
கை இப்போ நாக்கண்ணா.
அந்த கவர் தொடாதன்னு சொன்னேன்ல.
இங்க வாங்க, இங்க வந்து பூ ப- பழம் பறக்கணும். வாங்க வாங்க, ரெண்டு பேருமே வாங்க.
ம் ஓ
வாங்கன்னு. வாங்க பாப்பா,
நானா
பாப்பா இங்க கொண்டு வா.
ம்
இந்த பறக்க சொல்றது.
எத்தனை பேர் பார்க்குறாங்க? காவி எத்தனை பேர் பார்க்குறாங்கன்னு பார்க்கணும். த்ரீ பேர் பார்க்குறாங்க.
பாப்பா நீங்க வாங்கம்மா.
ம் டாடி த்ரீ பேர் பார்க்குறாங்க.
அட லூசே, கொண்டு வா லூசே.
ஃபோனை கொண்டு வாங்க.
நிறைய சீட் கச்சிச்சு.
அப்படியே அங்கிருந்து பார்த்துட்டே இருந்தா தெரியுமா? இங்க வந்து பழம் பறக்கணும், அப்பதான் இந்த இது. வா, பழம் இருக்கும், இங்கிட்டு வா.
I'm going to eat it.
ஆ, நாங்கள் பறிக்க தரோம், நீங்கள் ஏட்டிட்டு.
நானா கீழே பார்த்து ஈட் it.
எப்பா அந்த பழம் கள்ளி பாலெல்லாம் இருக்கும்பா, பார்த்து பறக்கணும்ப்பா.
நான் வரல.
பார்த்தீங்களா?
அவங்களுக்கு காரணம் தெரியுங்க போயிட்டு.
நீ மட்டும் அப்ப எனக்கு அப்பா நீ எனக்கு
இந்த சைடு வந்தீங்கன்னா இலை இலை எதுவும் இல்லை, வந்து பறக்கலாம்.
மோனிஷ் எங்கள் வாப்பா பறக்கும்பா பாப்பா. அந்த பறக்கிறவனே அந்த பிள்ளையோட சேர்ந்து.
வீட்டுக்கு போகணுமா வேண்டாமா?
ம்
இப்படி இப்படி.
சாப்பிடணும். ஐயோ
ஓ சரி, சாப்பிட்டுட்டே இருங்க, என்ன பறிக்காதீங்க.
No eating. நீ பேசாம அப்பதான் வரும். ஓ ஓகேப்பா.
அங்கேருந்து வெடுக்கு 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 நடந்து வந்தாங்கல்ல. ம், வந்து பத்து பழம் பறக்கல.
ம்
மோனி பைய தொடாத, பைய தொடாதன்னு.
சாப்பிடுறேன்.
பை ப ப- பழத்தை இங்கே இருக்கிறத எடுத்து சாப்பிடு. அந்த ப பையில இருக்கிறதெல்லாம் எடுத்து அப்படியே அமுந்திடு. சொல்லு, போ, தொடவே கூடாது, எப்பவுமே தொடாதீங்க சரியா? இங்கேயே வைக்கிறேன்ப்பா, இங்கே தொட்டிங்கன்னா அடுக்கு.
முழுங்கி பாலி
அந்த கவர் எங்கங்க? இன்னொரு கவர் எடுத்து வந்தது.
ம்
மூணு ஸ்டெப் ஆப்பு போட்டே வச்சுட்டு போறேன் டாடி கிட்ட. டாடி கிட்ட போப்பேன். இங்கே உட்காந்து டாடி போறேன்.
ம் ம் பறக்கும்.
போ, பறக்கு போ. போடியாங்க உள்ள.